பல தற்குறிகள் இப்ப அரசியல்ல குதிச்சிருக்கிறாங்க. அப்படி பல பேர் இருக்காங்க, புதுசு புதுசா கட்சியெல்லாம் தொடங்கிட்டு இருக்காங்க. எளியாரின் மீது வலியார்கள் வன்முறையை செலுத்திக் கொண்டேதான் இருக்கிறார்கள். இப்படி என்னடா உங்களுக்கு டேஷுக்காக நீங்க பெண்களை வந்து ரேப் பண்றீங்க அப்படின்னு எனக்கு கேட்கணும்னு தான் தோணுது. விஜய் ஒரு தற்குறி, அரைவேக்காடு, ஒரு அரசியல் புரோக்கர், ஆர் எஸ் எஸ் bjp க்கு வேலை செய்கின்ற ஒரு அடியாள், அதிமுக பாஜக கூட்டணி எச்ச இலைக்கு வேலை செய்கின்ற ஒரு பொய் மூட்டை. தாவேக்கால இருக்கிறவன் போக்சோல அரெஸ்ட் ஆனான். தாவேக்கால இருக்கிறவங்க புரோக்கர் வேலை செஞ்சு அரெஸ்ட் ஆயிருக்காங்க. தாவேக்கால இருக்கிறவங்க எக்கனாமிக் கிரைம் பண்ணி அரெஸ்ட் ஆயிருக்காங்க. இப்ப என்ன பண்ணலாம்? அந்த கட்சியையே பொறுக்கி கட்சின்னு சொல்லிடலாமா? பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் தண்டிக்கப்பட்டவர்கள் அதிமுக காரர்கள். ஆனா அந்த அறிக்கையெல்லாம் அவன் குறிப்பிடல. அதிமுக காரன்னு குறிப்பிடுறதுல உனக்கு என்ன பயம்? எழுதும் போது என்ன கை நொட்டிக்குமா? இப்படி ஒரு பொய்யை தூக்கிட்டு வரியா, அசிங்கமா இல்லையா உனக்கு? கட்சி ஒரு கேடு, பதவி ஒரு கேடு, இதுல ஓட்டு வேற கேட்டு வரப்போற மக்கள் கிட்ட. நேர்மையே இல்லாத உங்களுக்கு எல்லாம் எதுக்கு ஒரு கட்சி, ஒரு தலைமை பண்பு? வாய் மட்டும் இங்க வரைக்கும் போகுது, அதுவும் பொய். இதே இத எடப்பாடி பழனிசாமியும் தூக்கிட்டு வர்றாரு, விஜயும் தூக்கிட்டு வர்றாங்க. அப்ப தெரியுதுங்களா யாருக்குள்ள கள்ள தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாகவே பெண்கள் மீது அக்கறை இருந்தால் இப்போ வரைக்கும் இழுத்துக்கிட்டு இருக்க இந்த கேஸ் எல்லாம் மென்ஷன் பண்றதுக்கு துப்பு இருக்கா விஜய்க்கு? இந்த மாதிரி தற்கொலைகளை பார்த்து கேட்கிறேன், நீங்களா சோறு திம்பிங்களா இல்ல ஆர் எஸ் எஸ் bjp போடுற? இதுல இவர் வந்தா யார் அந்த சாருன்னு நொட்டிடுவாராம். வணக்கம். இப்போ அரசியல் களத்துல நிறைய தற்கொலைகள் வந்துட்டாங்க. மாற்றம் கொடுக்குறேன், டேஷ் டேஷ் கொடுக்குறேன், அதை கொடுக்குறேன், இதை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் களத்துக்கு வந்துடுறாங்க. ஆனா அவங்களுக்கு தலைமை பண்புக்கான தகுதி இருக்கான்னு பாத்தீங்கன்னா இல்ல. நேர்மை இருக்கா? இல்ல. மக்கள் நலன் சார்ந்த சிந்தனை இருக்கா? இல்ல. தொலைநோக்கு திட்டம் இருக்கா? இல்ல. அரசியல்னா என்னன்னு தெரியுதா? இல்ல. ஒரு கட்சி கட்டமைப்புக்கு என்ன தேவைன்னு தெரியுதா? அதுவும் தெரியாது. ஆனா மாற்றம் கொடுக்குறேன், மயிர் கொடுக்குறேன், மட்டை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. ஆனால் மாற்றத்துக்கு பதிலா அவங்க என்ன எடுத்துட்டு வராங்கன்னா பொய்யா புழுகிட்டு இருக்கிறாங்க. இதானா மாற்றம்? இதானா நீங்க கொடுக்கக்கூடிய அரசியல்? அப்போ களம் என்னன்னே தெரியாம, அரசியல் என்னன்னே தெரியாம மாற்றம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மக்களை ஏமாற்றுவதற்காக பல தற்குறிகள் இப்ப அரசியல்ல குதிச்சிருக்கிறாங்க. அப்படி பல பேர் இருக்காங்க, புதுசு புதுசா கட்சியெல்லாம் தொடங்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க சொல்ற மாற்றம் பொய் முட்டையை தூக்கிட்டு வர்றது, ஒளருவது அப்படின்னு தான் இருக்கு. சோம்பி கும்பலையும் தற்குறி கும்பலையும் வளர்க்கறது அப்படிங்கறதான் இருக்கு. சரி விட்டுருங்க, இப்போ விஷயத்துக்கு வருவோம். இன்னைக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா, அண்ணா யூனிவர்சிட்டியில பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்ட ஒரு பெண் புகார் கொடுத்திருந்தாங்க. அதுல ஞானசேகரன் அப்படிங்கிற ஒரு அயோக்கியனை குற்றவாளியை அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு மகிழா நீதிமன்றம் பெண்களுக்காக அமைக்கப்பட்ட சிறப்பு நீதிமன்றம் அப்படிங்கிறது தண்டனையை கொடுத்திருக்கு. அந்த ஞானசேகரன் அப்படிங்கிறவன் குற்றவாளி, அவனுக்கான தண்டனை என்னங்கிறத ஜூன் செகண்ட் அன்னைக்கு அறிவிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது நம்ம வரவேற்கப்பட வேண்டியது. பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களுக்கு விரைந்து நீதி கிடைக்கணும் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே எதிர்பார்க்கிறது. அப்படியே வருஷ கணக்குல போயிட்டே இருக்கும் பாருங்க. bjp யில் இருந்த எம்பி பிரிஜ்பூஷன் அப்படிங்கிறவர் மேல ரெஸ்லிங் வீராங்கனைகள், இந்திய மல்யுத்த வீராங்கனைகள், ஒலிம்பிக் மெடல் வின் பண்ண, ஏன்னா நம்ம சாமானிய பெண்களுடைய குரலுக்கும் இந்த மாதிரி ஒரு இந்தியாவினுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய பெண்களின் குரலுக்கும் கொஞ்சம் வலு இருக்கும் அப்படிங்கறதுனால நான் ஸ்பெசிபிக்கா சொல்றேன். எல்லாருடைய குரலும் வலுவானதுதான் அப்படிங்கறத நான் நினைக்கிறேன். குரலற்றோரின் குரலாக இருக்கணும் அப்படிங்கறத நம்மளுடைய சிந்தனையா இருக்கு. அந்த மல்யுத்த வீராங்கனைகள் பாலியல் வன்புணர்வு புகார் கொடுத்த பொழுது அதை வழக்கை பதிவு செய்யறதுக்கு bjp அரசு தயாராக இல்லை. புகார் கொடுத்த பெண்கள் மீது, மல்யுத்த வீராங்கனைகள் மீது அடக்குமுறையெல்லாம் ஏவி இருந்தாங்க. அதன் பிறகு அவங்க உச்ச நீதிமன்றம் போய் பல போராட்டங்களுக்கு பிறகுதான் பிரிஜ்பூஷன் மேல வந்து எஃப்ஐஆரே பதிவு பண்ணப்பட்டது. அது இன்று வரை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன்ல வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுது. இன்று வரை அந்த விசாரணை போய்கொண்டுதான் இருக்கிறது. அதிமுக ஆட்சியில பொள்ளாச்சியில ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த வன்புணர்வு அப்படிங்கிறதுக்கான தீர்ப்பும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தான் கிடைக்குது. ஆறு ஆண்டுகளுக்கு மேலாக அந்த வழக்கு வந்து நடந்தது. அந்த பாலியல் வன்புணர்வு வழக்கை, பொள்ளாச்சியில் நடந்த அந்த வழக்கை மடைமாற்றுவதற்கு, மக்களிடமிருந்து திசை திருப்புவதற்கு, பாதிக்கப்பட்ட பெண்ணையே குற்றவாளி ஆக்குவதற்கு, உண்மையான குற்றவாளிகளான அதிமுகவினரை காப்பாற்றுவதற்கு எடப்பாடி பழனிசாமி எப்படியெல்லாம் நடந்து கொண்டார் அப்படிங்கிறத வந்து நான் சொன்னா உங்களுக்கு வந்து கோபம் வரலாம். நீங்களே பத்திரிகைகள் வந்த செய்திகளை படித்து எது உண்மை எது சரியானதுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதிமுக அதிமுக குற்றவாளிகளை காப்பாற்றுவதற்கு மெனக்கெட்டது பொள்ளாச்சி பாலியல் வன்புணர்வு வழக்கில் அப்படிங்கிறத நம்ம நினைவு வச்சுக்கணும். அண்ணா யூனிவர்சிட்டியில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர்ல அந்த பெண் பாதிக்கப்படுறாங்க. உடனே புகார் கொடுக்குறாங்க. புகார் கொடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் காவல்துறை விசாரணையை மேற்கொண்டு ஞானசேகரன் தான் குற்றவாளி அப்படிங்கறத கண்டுபிடிச்சு அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அறுபது நாள்ல சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்றாங்க. அந்த அவனை அரெஸ்ட் பண்ண ஃபியூ டேஸ்லயே வந்து அவன் மேல குண்டாசையும் போட்டுடுறாங்க. அவனால அப்ப பெயில்ல வர முடியல. அந்த வழக்கை வந்து காவல்துறையினர் பக்காவா ஹேண்டில் பண்ணினாங்க அப்படிங்கறதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஐந்து மாதத்திற்குள் மகிழா நீதிமன்றம் விசாரணையை மேற்கொண்டு தண்டனையும் அறிவித்து விட்டது. சரிங்களா? பெண்களுக்கு எதிராக எந்த வன்முறையும் நடக்கக்கூடாது, சக மனிதன் மீது எந்த வன்முறையும் நடக்கக்கூடாது அப்படிங்கறதான் நம்மளுடைய நோக்கமாக இருக்கிறது. ஆனால் இந்த நாசமாய் போன பாழா போன பண்பாடு, கலாச்சாரம், சனாதனம், ஆணாதிக்கம், ஜாதி ஆதிக்கம், மத ஆதிக்கம்னு நிறைந்த இந்த மனித சமூகத்தில் எளியாரின் மீது வலியார்கள் வன்முறையை செலுத்திக் கொண்டேதான் இருக்கிறார்கள். இது தடுக்கப்படணும் அப்படிங்கறதான் எல்லாருடைய குரலாக இருக்கிறது. அதை மீறியும் ஏதோ ஒரு விதத்தில் ஆதிக்க சிந்தனை இருக்கக்கூடிய நபர்கள், ஆணாதிக்கம் நிறைந்த நபர்கள், இன்னும் மோசமா சொன்னோம்னா அசிங்கமா சொல்லலாம், இருந்தாலும் வேண்டாம்னு பாக்குறேன், பெண்கள் மீதும் திருநங்கைகள் மீதும் வன்புணர்வை செலுத்திக் கொண்டேதான் இருக்கிறார்கள். இதை பார்க்கும்போது நம்மளுக்கு எல்லாம் கோபமா தான் வருது. அப்படி என்னடா உங்களுக்கு டேஷுக்காக நீங்க பெண்களை வந்து ரேப் பண்றீங்க அப்படின்னு எனக்கு கேட்கணும்னு தான் தோணுது. எல்லார் வீட்லயும் பெண் குழந்தைகள் இருக்காங்க இல்லையா? பெண்கள் இருக்காங்க. அம்மா முதற்கொண்டு, சகோதரி முதற்கொண்டு, திருமணம் செய்திருக்கிறவங்க முதற்கொண்டு, பெற்ற குழந்தைகள் முதற்கொண்டு பல உறவுகள்ல பெண்கள் எல்லாருக்கும் இருக்கதானே இருக்காங்க. முக்கியமா ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா? அப்படி இருக்கும்பொழுது இந்த ஆணாதிக்க சமூகத்தை பார்த்து நம்ம கேட்கணும் தான் தோணுது. அப்படி என்னடா உங்களுக்கு அப்படின்னு கேட்கணும்னு தான் தோணுது. சரி, ஓகே. இப்போ ஒரு பெண்களுக்கு எதிரான ஒரு பாலியல் வன்புணர்வு அண்ணா யூனிவர்சிட்டியில படிக்கக்கூடிய பெண்ணுக்கு நடந்துருச்சு. அதை விரைந்து விசாரணை மேற்கொண்டு தீர்ப்பு வந்துருச்சு. இப்ப விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, தவெக அப்படிங்கிற ஒரு கட்சி துவங்கப்பட்டிருக்கு. அந்த கட்சிக்கு தலைமையில் பொறுப்பில் ஒரு தற்குறி உட்கார்ந்துகிட்டு இருக்காரு. அவர் பாத்தீங்க அப்படின்னா எப்பவுமே சோசியல் மீடியால அறிக்கை விட்டே அரசியலை முடிச்சிடலாம்னு நினைக்கக்கூடியவர். அவருக்கு அடிப்படையாக அரசியல் தெரியுமானா தெரியாது, அரசியலமைப்பு சட்டம்னா என்னன்னு தெரியுமானா தெரியாது, மக்கள் நலன்னா என்னன்னு தெரியுமான்னு கேட்டா தெரியாது, ஒரு அமைப்பு அந்த அமைப்பினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கணும்னு கேட்டா தெரியாது, உண்மை என்னன்னு கேட்டா தெரியாது, வரலாறு என்னன்னு கேட்டா தெரியாது. எதுவுமே தெரியாத ஒரு தற்குறி தான் விஜய். அந்த கட்சியினுடைய தலைமை பொறுப்புல இருக்கிறார். இப்ப விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, பொள்ளாச்சி பாலியல் வன்புணர்வு வழக்குக்கும் இப்ப அண்மையில தீர்ப்பு வந்துச்சு இல்லையா, அதுக்கு விஜய் ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாரு. இப்ப அண்ணா யூனிவர்சிட்டியில தீர்ப்பு வந்துச்சு, பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு இப்போ தீர்ப்பு வந்தது இல்லையா, அந்த வழக்குல குற்றவாளிக்கு தண்டனைன்னு சொல்லிட்டு தீர்ப்பு வந்திருக்கு இல்லையா, அதுக்கும் ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. விஜய் ஒரு தற்குறி, அரைவேக்காடு, ஒரு அரசியல் புரோக்கர், ஆர் எஸ் எஸ் bjp க்கு வேலை செய்கின்ற ஒரு அடியாள், அதிமுக பாஜக கூட்டணி எச்ச இலைக்கு வேலை செய்கின்ற ஒரு பொய் மூட்டை அப்படிங்கிறத இந்த அறிக்கையை ஒப்பிட்டு தான் நான் சொல்ல போறேன். நீங்களே பாத்துக்கோங்க, நான் சொல்றது சரியா இல்லையாங்கிறத நீங்களே முடிவெடுத்துக்கோங்க. இப்போ தவறானவர்கள், பொறுக்கிகள், அயோக்கியர்கள் நெத்தியில பச்சை எல்லாம் குத்திட்டு வர மாட்டாங்க. அவன் எல்லா கட்சியிலுமே இருப்பான், சில கட்சிகளுக்கு ஆதரவா இருப்பான், நம்ம நம்ம புழங்குகின்ற இடத்துல இருப்பான், நம்ம வீட்டுல இருப்பான், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருப்பான், ஆபீஸ்ல இருப்பான், நம்ம சாப்பிட போற இடத்துல இருப்பான். பொறுக்கிகள் எல்லா இடத்துலயும் இருப்பார்கள். அவங்க பச்சை குத்திட்டு வந்திருந்தா நம்மளுக்கு ஐடென்டிஃபை பண்ணிடலாம். அவங்க தான் பச்சை குத்திட்டு வரமாட்டேன்றாங்களே. அப்ப இந்த மாதிரி அயோக்கியர்கள் எல்லா கட்சியிலையும் இருப்பார்கள், இல்ல கட்சிக்கு ஆதரவாளர்களாக இருப்பார்கள், அந்த கட்சிக்காரர்களோட வந்து பயணம் செய்து கொண்டே இருப்பார்கள், ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்குமா அப்படிங்கிறதுக்காக. சரிங்களா? இப்போ தவெக விஜய் கட்சியில கூட தான் ஒரு பொறுக்கி போக்சோல அரெஸ்ட் ஆனான். பதிமூணு வயசு பொண்ணுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்து அந்த பொண்ணு சூசைடே பண்ணிச்சு. அதுல ஒருத்தன் அரெஸ்ட் ஆனான். இப்ப என்ன பண்ணலாம்? தாவேக்கால இருக்கிறவன் போக்சோல அரெஸ்ட் ஆனான். தாவேக்கால இருக்கிறவங்க புரோக்கர் வேலை செஞ்சு அரெஸ்ட் ஆயிருக்காங்க. தாவேக்கால இருக்கிறவங்க எக்கனாமிக் கிரைம் பண்ணி அரெஸ்ட் ஆயிருக்காங்க. இப்ப என்ன பண்ணலாம்? அந்த கட்சியையே பொறுக்கி கட்சின்னு சொல்லிடலாமா? ஒரு புரிதலுக்காக சொல்றேன். அப்போ இந்த அண்ணா யூனிவர்சிட்டி பாலியல் வழக்குல கைது செய்யப்படுகின்ற ஞானசேகரன் அப்படிங்கிறவன் திமுகங்கிற கட்சிக்கு ஆதரவாளராக இருக்கிறான். அவன் அந்த கட்சியை சேர்ந்தவன் இல்ல, ஆதரவாளர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சியினுடைய தலைவரே சொல்லிட்டாருங்க. இந்த அறிக்கை கொடுத்திருக்க தற்கொலை விஜய் என்ன கொடுத்திருக்கான்னா அறிக்கையில திமுக நிர்வாகி அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கோம். இவன் பொய் மூட்டை, ஒரு தற்குறி, அரசியல் புரோக்கர், ஆர் எஸ் எஸ் bjp க்கு வேலை செய்கின்ற ஒரு அல்லக்கை அடியாள்னு சொன்னதுல என்ன தவறு இருக்கு? திமுக அனுதாபின்னு கொடுக்காம குறிப்பிடாம திமுக நிர்வாகின்னு குறிப்பிடுற இந்த விஜய் பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் தண்டிக்கப்பட்டவர்கள் அதிமுக காரர்கள். ஆனா அந்த அறிக்கையெல்லாம் அவன் குறிப்பிடல. அவ்வளோ பயம் அதிமுக பாஜகவுக்கு அடியாள் வேலை செய்கின்ற விஜய்க்கு அந்த அறிக்கையில், பொள்ளாச்சி வழக்கு தீர்ப்பு அறிக்கையில் அதிமுக காரன்னு குறிப்பிடுறதுல உனக்கு என்ன பயம்? எழுதும் போது என்ன கை நொட்டிக்குமா? யார் உனக்கு இப்படி ஒரு கேவலமான அறிக்கையெல்லாம் எழுதி கொடுக்கறது? கொஞ்சமாவது நேர்மை இருக்க வேண்டாமா? அரசியலுக்கு வர, மக்களுக்கு பணி செய்யணும்னு வர ஒரு கட்சி தொடங்கி இருக்கு, அதுல தலைமை பொறுப்புல உட்காரணும்னு ஆசை மட்டும் இருக்குல்ல, அதுக்கு ஒரு நேர்மை வேண்டாமா? ஒரு பண்பு வேண்டாமா? இப்படி ஒரு பொய்யை தூக்கிட்டு வரியா, அசிங்கமா இல்லையா உனக்கு? கட்சி ஒரு கேடு, பதவி ஒரு கேடு, இதுல ஓட்டு வேற கேட்டு வரப்போற மக்கள் கிட்ட. நேர்மையே இல்லாத உங்களுக்கு எல்லாம் எதுக்கு ஒரு கட்சி, ஒரு தலைமை பண்பு? வாய் மட்டும் இங்க வரைக்கும் போகுது, அதுவும் பொய் புரட்டு. ஏன் பொள்ளாச்சி வழக்குல அதிமுக காரங்க தான் அரெஸ்ட் செய்யப்பட்டாங்கன்னு எழுதினா என்ன குறைஞ்சு போயிடுவே நீனு? அப்ப எந்த அளவுக்கு ஒரு கேவலமான சிந்தனையோட அவதூறு பரப்பணுங்கிறதுக்காகவே அவன் அரசியலுக்கு வந்திருக்க. நேர்மையே இல்லாத ஜென்மங்கள். அடுத்தது இந்த அண்ணா யூனிவர்சிட்டி வழக்குல வந்து நிர்வாக தோல்வியை வந்து திமுக வந்து அடைஞ்சிருக்கும். அதை திமுக மறைக்க முயற்சி செய்யணும். இந்த தற்கொலை விஜய் தான் மென்ஷன் பண்ணுது. நம்ம என்ன கேட்கிறோம்? ஏதாவது ஒரு ஆதாரம் சொல்லு, நிர்வாக தோல்வியை மறைக்க திமுக முயற்சி பண்ணுச்சுன்னு. ஒரு ஆதாரம். கேஸ நேர்மையா நடத்தியிருக்கு, எஃபெக்டிவா நடத்தியிருக்கு அப்படின்னு நம்ம ஒரு விதத்துல சொல்லிட்டு இருக்கும்போது, அதே சமயத்துல நம்ம சொல்ற பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடக்கக்கூடாது. ஆனால் இந்த மாதிரி தற்குறிகளும் ஆணாதிக்க சிந்தனை உடையவர்களும் இந்த சமூகத்துல நம்மளோட சக மனிதன் மனித உருவத்தில் உலவிட்டு இருக்கிறானே, என்ன பண்றது? இந்த போக்சோல அரசான தவெக கூட தான் ஒருத்தன் இருக்கிறான், அதுக்கு சொல்ல வர. ஆனால் இதே தற்குறி விஜய், ஆர் எஸ் எஸ் bjp க்கு அடியால் வேலை செய்கின்ற விஜய், பொள்ளாச்சி பாலியல் வன்புணர்வு வழக்குல பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய விவரங்களை கசிய விட்ட அதிமுக பற்றி அந்த பொள்ளாச்சி அறிக்கையெல்லாம் மென்ஷனே பண்ணல. எந்த அளவிற்கு அந்த பொள்ளாச்சி பாலியல் வன்புணர்வை அந்த செய்தியை மக்கள் கிட்ட இருந்து மறைக்கணும், இது மழுங்கடிக்க செய்யணும்னு அதிமுக அப்ப ஆட்சியில் முயற்சி செய்தது. அதையெல்லாம் மீறி இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்குங்கன்னு குறிப்பிடுறதுக்கு விஜய்க்கு வந்து தைரியம் வரல.
இதுக்கெல்லாம் அறிவு இருக்கணும் முதல்ல, அது கிடையாது. அட்லீஸ்ட் ஏதாவது கொஞ்சம் தைரியம் இருக்கணும்ல, அதை மென்ஷன் பண்ணல. அப்போ அவதூறு பரப்பணும் திமுக மேல அப்படிங்கிறதுக்காகவே கட்சி தொடங்கிருக்கியே, இதுக்கு எதுக்கு ஒரு கட்சி? இதுக்கு வேற ஏதாவது வேலை செய்யலாமே அதிமுக bjp ல போய் சேர்ந்துக்கிட்டு. ஆஹ் அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி அதிமுக பொள்ளாச்சியில் பாதிக்கப்பட்ட அந்த பெண்களையும் அந்த வழக்கையும் நீர்த்து போக செய்வதற்கு என்னெல்லாம் செஞ்சதுன்னு கண்கூடா சாட்சிகள்லாம் இருக்கும் பொழுது அதை குறிப்பிடுறதுக்கு உனக்கு தைரியம் வரல. ஆனால் இந்த அண்ணா யூனிவர்சிட்டி வழக்குல அறுபது நாள்ல சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி நாங்க கேஸை விரைந்து முடிச்சு நாங்க நீதியை பெற்று தருவோம்னு சட்டமன்றத்திலேயே முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. ஆனா அப்பட்டமா ஒரு பொய்யான அறிக்கையை தூக்கிட்டு வர திமுக திசை திருப்பிச்சு, திமுக மறைக்க முயற்சி செஞ்சுச்சுன்னு. இந்த வேலைக்கு பேர் என்ன தெரியுமா? விஜய் ஒரு படத்துல சொல்லுவாரு, எச்சத்தனம். அடுத்தது எஃப்ஐஆர் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி வழக்குல வந்து லீக் ஆச்சு, திமுக அரசினுடைய தோல்வி இது அப்படின்னு எல்லாம் சொல்றேன். பொள்ளாச்சி பாலியல் வன்புணர்வு வழக்குல அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய விவரங்களை ஜிஓலயே அதிமுக ஆட்சி மென்ஷன் பண்ணி அம்பலப்படுத்திச்சு பாதிக்கப்பட்ட பெண்ணை. பொள்ளாச்சி பாலியல் வன்புணர்வு வழக்குல இதை குறிப்பிடுறதுக்கு விஜய் மறந்துட்டார் போல இருக்கு. அண்ணா யூனிவர்சிட்டியோட வழக்குல எஃப்ஐஆர் லீக் ஆனதுக்கு காரணம் ஒன்றிய அரசினுடைய டெக்னிக்கல் மிஸ்டேக்ஸ். அது அவங்களே ஒத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஐபிசில இருந்து பிஎன்எஸ்க்கு மாத்திர அந்த ப்ராசஸ்ல டெக்னிக்கல் கிளிச் இருக்குது, அதனாலதான் வந்து எஃப்ஐஆர் லீக் ஆயிடுச்சு அப்படின்னு அவங்களே ஒத்துக்கிட்ட பிறகு கூட இவன் இவர் திமுக அரசு தான் லீக் பண்ணுச்சுன்னு ஒரு பொய்யா ஒரு அறிக்கையை தூக்கிட்டு வரியே, கொஞ்சமான கடுகளவுக்கான உனக்கு ஒரு நேர்மை இருக்கா? இதெல்லாம் பத்திரிகை படிச்சு என்ன அரசியல் நிகழ்வுகள் நடக்குது, என்ன மாதிரி சொசைட்டில நடக்குது, அரசு இயந்திரம்னா என்ன, அது எப்படி செயல்படும் அப்படிங்கறதெல்லாம் பார்த்திருந்தா இந்த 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 நிலைக்கு வந்திருக்க மாட்டோம். ஆனால் பொய் சொல்றதுக்காகவே அவதூறு பரப்பி ஓட்டு பொறுக்கிறதுக்காகவே சில கும்பல்கள் இப்ப வருது இல்லையா, அதுல ஒருத்தர் தான் விஜய். அதனாலதான் ஒன்றிய அரசே ஒப்புக்கொண்ட ஒரு விஷயத்த ஏத்துக்காம பொய்யா ஒரு அறிக்கையை தூக்கிட்டு வந்திருக்கு. பொள்ளாச்சி பாலியல் உண்மையாகவே பெண்கள் மீது அக்கறை இருந்திருந்தால் பொள்ளாச்சி பாலியல் வன்புணர்வு வழக்கு வந்தபோது ஒரு அறிக்கை கொடுத்தீங்களே, அந்த அறிக்கையில் எந்த அரசு பெண்களுக்கு எதிராக செயல்பட்டிருந்தாலும் குறிப்பிடணுங்கிற எண்ணம் வந்திருக்கும் இல்லையா, உண்மையாகவே பெண்கள் மீது அக்கறை இருந்திருந்தால். அப்போ பொள்ளாச்சி பாலியல் வன்புணர்வு வழக்குல அதிமுகவை காப்பாற்றும் வகையில் அறிக்கை விட்டுவிட்டு அண்ணா யூனிவர்சிட்டி வழக்குல திமுக மீது அவதூறு பரப்பணும்னு ஒரு அறிக்கையை தூக்கிட்டு வந்திருக்கே, உனக்கு பெண்கள் மீது உண்மையாகவே அக்கறை இருக்கிறதா விஜய்னு கேக்குறேன். கிடையாது. பாதிக்கப்பட்ட பெண்களை வைத்து அரசியல் பிழைப்பு நடத்தணும்னு ஒரு கேவலமான சிந்தனையோட கட்சி தொடங்கியிருக்கீங்களே, இதுக்கு எதுக்கு நீங்க கட்சி தொடங்குறீங்க? அதிமுக பாஜக கூட்டணிக்கு போய் வேற ஏதாவது வேலை செய்யலாமே மிஸ்டர் விஜய்.
எஸ்ஐடி தான் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை வந்து ஹைகோர்ட் வந்து ஃபார்ம் பண்ணுது, அவங்க தான் விசாரிச்சாங்க அப்படின்னு சொல்றேன். நான் என்ன சொல்றேன், இதே இத எடப்பாடி பழனிசாமியும் தூக்கிட்டு வர்றாரு, விஜயும் தூக்கிட்டு வர்றாங்க. அப்ப தெரியுதுங்களா யாருக்குள்ள கள்ள தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை நீதிமன்றம் அமைத்தது தமிழ்நாடு காவல்துறை அதிகாரிகளை வைத்து. புரியுதுங்களா? எந்த அதிகாரிகளை வைத்து? தமிழ்நாடு காவல்துறை அதிகாரிகளை வைத்து தான் எஸ்ஐடி ஃபார்ம் ஆச்சு. அவர்களுக்கு சப்போர்ட்டிவ் டீமா இருந்ததும் தமிழ்நாடு காவல்துறை. இப்ப தமிழ்நாடு தானே இதை விசாரிச்சிருக்கு, தமிழ்நாடு தானே விசாரணை செய்து தமிழ்நாடு வக்கீல்கள் வழக்கறிஞர்கள் தான், அரசு வழக்கறிஞர்கள் தான் இதை வாதாடி அந்த ஞானசேகரனுக்கு தண்டனை பெற்று கொடுத்திருக்கிறார்கள். அப்ப எஸ்ஐடி தான் வாதாடிச்சு, இதுக்கு எதுக்கு திமுக அரசு தமிழ்நாடு காவல்துறைன்னு கிரெடிட் எடுத்துக்கிறீங்கன்னு ஒரு அறிக்கை. இந்த தற்குறி விஜயும் மானங்கெட்ட பழனிசாமியும் தான். மானங்கெட்ட பழனிசாமின்னு அமைச்சர் ரகுபதி அறிக்கை கொடுத்திருக்காரு, அதுல இருந்து தான் சொல்றேன். ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் தமிழ்நாடு காவல்துறை இருந்தது. வாதாடியது மகளிர் நீதிமன்றத்தில் வாதாடியது அரசு வழக்கறிஞர்கள். இதுல வந்து மகளிர் நீதிமன்றத்துக்கு போனதுனாலதான் வந்து விசாரணை முடிஞ்சிச்சு சீக்கிரம். ஆமா, பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்புணர்வு வழக்கை விரைந்து விசாரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பெண்கள் சிறப்பு நீதிமன்றமே அமைக்கப்பட்டது. அதுவே தெரியல, அவங்க விசாரிச்சனாலதான், அவங்க விசாரிக்கணும் தான் அமைக்கப்பட்டதே. அந்த ஒரு அப்படி ஒண்ணு ஸ்ட்ரக்சர் உருவானதுக்கு காரணமே பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்புணர்வு வழக்கை விரைந்து விசாரிச்சு தீர்ப்பு கொடுக்கணும். நிர்பயா வழக்கு இழுத்துச்சு பாருங்க, இப்ப வரைக்கும் bjp எம்பி பிரிஜ்பூஷனுடைய வழக்கு இழுக்குது பாருங்க. bjp போய் ஓட்டு கொட்டு ஓட்டு கேட்டுச்சே, ஒரு கேங் ரேபிஸ்ட் பல நூறு பெண்களை நாசம் பண்ண பிரிஜ்வல் ரேவண்ணா வழக்கு எப்ப வரைக்கும் விசாரணையில இருக்கு. இப்படியெல்லாம் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ஸ்பெஷல் கோர்ட்ல போய் தமிழ்நாடு அரசு வாதாடி எல்லாம் தீர்ப்பை கொண்டு வந்து வச்சிருக்கு. உண்மையாகவே பெண்கள் மீது அக்கறை இருந்தால் இப்போ வரைக்கும் இழுத்துக்கிட்டு இருக்க இந்த கேஸ் எல்லாம் மென்ஷன் பண்றதுக்கு துப்பு இருக்கா விஜய்க்கு? இல்ல இந்த மாதிரி தற்கொலைகளை பார்த்து கேட்கிறேன், நீங்களா சோறு திம்பிங்களா இல்ல ஆர்எஸ்எஸ் bjp போடுற எச்சையில எது திம்பிங்களான்னு கேட்கிறேன் நான் பொதுவா கேட்கிறேன். பெண்களை ஏன் ஏன் அரசியல் படுத்தி, பெண்கள் மீது ஏன் இவ்வளவு கேவலமா அரசியல் பண்றீங்க? பொள்ளாச்சி பாலியல் வன்புணர்வு வழக்குல அதிமுக மெத்தனமாக செயல்பட்டது, பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய விவரங்களை கசிய விட்டு பாதிப்புக்கு உள்ளாக்குச்சுங்கிற விஷயம் தெரிய வந்ததுக்கு பிறகுதான் எல்லோரும் போராடினார்கள். ஒரு அரசு நடவடிக்கை எடுக்கலன்னா எதிர்கட்சியும் மற்ற அமைப்புகளும் போராடும். ஆனால் அண்ணா யூனிவர்சிட்டி வழக்குல அரசே சிறப்பான விசாரணையை மேற்கொண்டது. புகார் கொடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துல அந்த குற்றவாளியை அரெஸ்ட் பண்றாங்க.
மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து தானா வந்து இல்ல நாங்க ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை நாங்க ஃபார்ம் பண்ண போறோம், அதுலதான் விசாரணை நடக்கணும்னு அவங்க சொன்னாங்க. இங்க ஒண்ணும் விசாரணை சுணக்கமாலாம் இல்ல, தமிழ்நாடு காவல்துறை தான் அரெஸ்ட் பண்ணுது அந்த ஞானசேகரன். எந்த அளவிற்கு ஒரு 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 பொய்யான அறி அறிக்கையில அவ்வளவு பொய். திமுகவை மென்ஷன் பண்ணணும், அதுக்காக பொய்ய திங்குறாங்க. திமுகவை எதிர்க்கணும்னா எது வேணாலும் திம்பீங்களா? எல்லாரையும் தான் கேட்கிறேன். திமுக எதிர்ப்பாளர்கள் ஒரு நேர்மை வேண்டாமா எதிர்க்கிறதுல? இப்படி அவதூறு பண்ணி பொழைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, அசிங்கமா இல்ல? உங்க நேர்மை இருந்தா நீங்க ஏன் அவதூறு தூக்கிட்டு வர போறீங்க? இதுல எடப்பாடி பழனிசாமி இதுல வந்து இந்த தீர்ப்பு கிடைச்சிருச்சான், பாராட்டுறாராம், இதுக்கு முழு முழு காரணம் எஸ்ஐடி தானா? என்ன தமிழ்நாடு காவல்துறைக்கு பாராட்டுன்னு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதிவு போட்டோன்னு இவர் சொல்றாரு, ஆஹ் இதெல்லாம் விசாரணை மேற்கொண்ட எஸ்ஐடி, எஸ்ஐடில இருந்து தமிழ்நாடு காவல்துறை, எஸ்ஐடி விசாரணையில வாதாடினது தமிழ்நாடு அரசு வழக்கறிஞர்கள், எஸ்ஐடிக்கு தான் கிரெடிட் போகும், எஸ்ஐடி தான் விசாரிச்சிச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவரோட ஸ்டேட்மெண்ட்லயே ஒண்ணு மென்ஷன் பண்றாரு. என்னன்னா, யார் அந்த சார், அதுல ஒரு சாரை திமுக அரசு தப்பிக்க விட்டுடுச்சான், எஸ்ஐடி தான் முழுசா விசாரணை பண்ணிச்சோம், ஆனா அதுல வந்து ஒரு சாரை வந்து திமுக அரசு தப்பிக்க விட்டுருச்சான். கொஞ்சமானும் அறிக்கை கொடுக்கும்போது நேர்மை தான் இல்ல, பொய்யை தூக்கிட்டு வரீங்க, கொஞ்சம் அறிவு கூடவா இல்ல? எஸ்ஐடி தான் விசாரிச்சுச்சுன்னா எப்படி அதுல இருந்து தமிழ்நாடு அரசு திமுக அரசு ஒரு சாரை தப்பிக்க வைக்க முடியும்? எஸ்ஐடி தான் நல்லா விசாரிச்சு தீர்ப்பு கொடுத்துச்சு, அப்புறம் எப்படியா வந்து சாரை தப்பிக்க வைக்க முடியும்? அப்படி ஒரு சார் இருந்து உனக்கு ஆதாரம் இருந்தா நீ நீதிமன்றத்துல போய் கொடுத்துருக்கணும்ல. பெண்களை பகடக்காயா பயன்படுத்தி இந்த மாதிரி பொய்யான அறிக்கையெல்லாம் கொடுத்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருப்பீங்களா? வெக்கமா இல்லையா உங்களுக்கு எல்லாம்? பெண்களை வைத்து காலம் காலமாக அரசியல் பண்ணாதீங்க, ஒரு கீழ்த்தரமான வேலையை பண்றீங்கன்னு தான் சொல்றேன். கூவத்தூர் வேலையை செய்யாதீங்க மிஸ்டர் எடப்பாடி பழனிசாமி. அந்த சார் யாரா வந்தா போய் சொல்ல வேண்டியது தானே? தகவல் தொழில்நுட்பத்துறை ஒன்றிய bjp அரசு தான் கிட்ட கிட்ட தானே இருக்கு, நீங்க அவங்களோட கூட்டணியில இருக்கிறீங்கல்ல, அப்ப யார் அந்த சார், அந்த போன்ல யார் இருந்தாங்கிற விவரத்தை நீங்க சேகரிச்சு ஆதாரங்களை வாங்கி இந்த எஸ்ஐடி விசாரணை போய் நீங்க கொடுக்க வேண்டியது தானே? அப்ப எதுவுமே கொடுக்கல, விசாரணை முடிஞ்சு தீர்ப்பு வந்தாச்சு, இப்பயும் ஒரு அறிக்கை கொடுக்குறீங்க, யார் அந்த சார்னு வெக்கமா இல்லையா உங்களுக்குலாம்? நீங்க அரசியல் பண்றதுக்கு பெண்கள் தான் கிடைக்கிறாங்களா? அசிங்கமா இல்ல? நீங்க பொள்ளாச்சி வன் பாலியல் வழக்குல எந்த அளவுக்கு அலட்சியப்படுத்தினீங்க அப்படிங்கறத பார்த்துட்டு தான் பொதுமக்கள் முதற்கொண்டு வந்து போராடினாங்க. இதுல அப்படி இல்லையே, அஞ்சு மாசத்துல தீர்ப்பு வந்துச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பொள்ளாச்சி பாலியல் வன்புணர்வு அந்த கேஸ் வந்துச்சு. நீங்க ஆட்சியில இருக்கிற வரைக்கும் எங்க நீதி வந்துச்சா? இல்ல இல்ல தீர்ப்பு வரல இல்ல. அப்போ ஒரு மாநில அரசு எந்த அளவுக்கு ஒரு வழக்கை வீரியமாக நடத்துகிறது, நேர்மையாக நடத்துகிறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அப்படி நடத்தின திமுக மேல அவதூறு பரப்பணும்னு சொல்லிட்டு பொய்யா அறிக்கை தூக்கிட்டு வரீங்களே, நீங்களாம் சோறு தான் திங்குறீங்களா இல்ல வேற ஏதாவது திங்குறீங்களா? இதுல எடப்பாடி பழனிசாமி ஒண்ணு சொல்றாரு, அவர் ஆட்சிக்கு வந்தா யார் அந்த சாருங்கிறத கண்டுபிடிச்சிருவாராம். உங்க ஆட்சியில நடந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டையே டிவி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்ன ஒரு ஆள் நீங்க. இதுல இவர் வந்தா யார் அந்த சாருன்னு நொட்டிடுவாராம். ஏன் bjp ஆட்சியில தானே இருக்கு, அவங்க கிட்ட ஆதாரங்களை கேட்டு கொண்டு போய் இந்த எஸ்ஐடி விசாரணையில கொடுக்க வேண்டியது தானே. திமுக மேல அவதூறு பரப்பணும்னு சொல்லிட்டு பெண்களை பகடக்காயா பயன்படுத்திட்டு ஒரு அரசியல் பண்றீங்களே, இந்த தவெக தற்கொலை விஜய்க்கும் மானங்கெட்ட எடப்பாடி பழனிசாமிக்கும் கேக்குறேன், நீங்கெல்லாம் என்ன திங்குறீங்க?
இடதுசாரிகளை பேசுவதற்கு இவ்வளோண்டுல செருப்பு ஒட்டி இருக்கிற தூசி அளவு கூட சமானம் இல்லை இந்த சங்கி கும்பல். குறிப்பா சாட்டை துரைமுருகனும் அவங்க அண்ணே சில்ற சீமானும் தகுதியற்றவர்கள். மரியாதையா இருந்தா தப்பிச்சுக்குவானுங்க, இல்லைன்னா திருவாரூர் மெத்தேடு தான் வரும். திருவாரூர் மெத்தேடு என்னடான்னா விளக்கமா எடுத்துட்டு போய் வீட்டுல சாத்துறது.